இன்கேஸ் அரசியல்ல அவரோட தோல்வியை சந்திச்சாரு அப்படின்னா நீங்க அதனால
நான் சொல்றது ஜெயிப்பாரு, 100% ஜெயிப்பாரு.
100% ஜெயிப்பார்.
இன்கேஸ் அப்படி நடந்தால் நான் சொல்றது
எப்பவுமே ஒரு மாநாடுனாலே கொஞ்சம் ஆக்ரோஷமா பேசி தான் பழக்கம். இப்போ ரீசெண்டாக பேசினது ரொம்ப அமைதியா பேசின மாதிரி, ரொம்ப பயந்த மாதிரி பேசின மாதிரி இருக்காரு. சினிமால வந்து ஊழலை பத்தி அவ்வளோ கிளியர் அண்ட் கட்டா பேசுற அவரு
மக்கள் வந்து ஒரு தப்பான இதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதை நான் டோட்டலா என் மூலமா நான் சேஞ்ச் பண்ண போறேன்.
தவெக வந்து கூட்டணியா இருந்தா ஜெயிக்குமா, இல்ல தனியா நின்று ஜெயிக்குமா?
ஜனங்க மனசுல அவர் இங்க உட்காந்துட்டார் சிம்மாசனம் போட்டு.
ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டா மாற மாட்டாங்கன்னு அனுபவம் பெற்ற கமல்ஹாசனே சொல்லிட்டாரு. ஒரு சினிமா ஸ்டார் அரசியல் வர்றாரு, அவரால் என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? அங்க ஹீரோ அனுபவமா இருந்தாலும் இங்க ஜீரோ அனுபவம் தானே அவருக்கு.
எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கு, என்கிட்ட பணமும் இருக்கு.
நடிகை கஸ்தூரி வந்து பாத்தீங்கன்னா
நான் எனக்கு தெரிஞ்சு அவர் டூப்ளிகேட் இல்லை, அவர் ஒரிஜினல், அதனால அவர் சொல்ல மாட்டார்.
கட்சியே வந்து பாத்தீங்கன்னா வீடியோ காலில் தான் போயிட்டு இருக்குன்னு தமிழிசை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க.
பூ மாதிரி இருக்கிற குழந்தைங்க கிட்ட தப்பா நடந்துக்கிற அந்த அசிங்கம் பிடிச்சவங்கள அந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் அப்படி சொல்ல வரேன்.
இப்போ அவர் வந்து 69 கடைசியா வந்து படம் நடிக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் வந்து தமிழ் சினிமாவே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுத்துருக்காரு.
ம்
இன்கேஸ் அரசியலில் அவரோட தோல்வியை சந்திச்சார் அப்படின்னா அவரு அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
ம் அது அவருடைய ஓன் டெசிஷன் தான். அது அது அவருடைய சொந்த முடிவு தான். அது நம்ம வந்து தடுக்கிறதுக்கோ அது கேட்கறதுக்கோ நம்மளுக்கு யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு ரைட்ஸ் இல்லை. அவருக்கு அவர் என்ன ஃபீல் பண்றாரோ அதுக்கேற்ற மாதிரி அவர் போட்டோம்.
அப்போது தோத்துட்டாருன்னா சினிமா போயிடுவாருன்றீங்க.
அப்படின்னு போவாரு போக மாட்டாரு அப்படின்றது அவர் இப்போ முடிவெடுக்க மாட்டாரு. அது இதோட ஃபைனலா அது என்ன நடக்கிறதோ, அந்த என்ன விஷயம் நடக்குதோ அதை வச்சுதான் அவர் டெசிஷன் எடுப்பாரு. அந்த டெசிஷனுக்கு நாங்க எதுக்குமே நாங்க கட்டுப்படுவோம்.
தோக்கிறத பொறுத்து தான்.
ஆமா, நான் சொல்றது ஏன் தோக்குறாருன்னு நீங்க சொல்றீங்க? அது எப்படி தோப்பான்னு சொல்றீங்க?
இல்லைங்க
நாங்க ஜெயிக்கணும்னு தான் நாங்க நினைக்கிறோம். நீங்க தோக்குறாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, தோத்தாதான் நான் போகன்ற மாதிரி நீங்கள் சொல்றீங்க.
நான் சொல்றது ஜெயிப்பாரு, 100% ஜெயிப்பாரு.
அதனால 100% ஜெயிப்பேன்.
இன்கேஸ் அப்படி நடந்தால், நான் சொல்றது ஒருவேளை அப்படி நடந்தால் அதுக்கப்புறம் அவரோட ஓன் டெசிஷன் அவர் என்ன யோசிக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அவரு முடிவு எடுத்துக்கிட்டோம்.
அது அது மக்களுக்கு கொடுத்த வாக்குக்கு வந்து அகேன்ஸ்டா இருக்காதா?
அப்படி கிடையாது. எப்படி சொல்றதுன்னா,
இப்பயே வந்து தமிழ் சினிமாவுக்கு போயிட்டாருன்னா இப்போ ஒரு வாட்டி வாக்கு கொடுத்தா அந்த வாக்கு மாறக்கூடாது இல்லையா?
நான் என்னன்றா வாக்கு அப்படின்னு நான் சொல்ல, நான் மொத்தமா எனக்கு வந்து இதுக்கான டைம் நான் ஸ்பெண்ட் பண்றேன், அதை விட்டுட்டு வந்துடுறேன்னா அவர் கோயில் ஒன்றும் சத்தியம் அடிச்சு அவர் ஒன்றும் கற்பூரம் அடிச்சு சத்தியம் சொல்லலை.
ம்.
நான் மொத்தமா எனக்கு டைம் இருக்காது, நான் இதுக்கான டைம் இனிமேல் அதை விட்டுட்டு நான் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொல்ல, யாரையும் கூப்பிட்டு யாரையாவது கூப்பிட்டு ஏதாவது இதுல கையெழுத்து கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் அப்படிலாம் போட்டு கொடுக்கல. பொதுவா ஒரு கான்செப்டா தானே சொல்லியிருக்காரு தவிர ஒன்றும் அவங்க பிரமாணம் இல்லை, பத்திர பிரமாணம் ஒன்றும் பண்ணல. ஸோ ஃபைனலி அவர் என்ன அவர் சக்ஸஸ் ஆகணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். அதுதான் நடக்கும். கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் அப்படி தான் நம்புறோம். நாங்கள் முழு சப்போர்ட்டும் பண்ணுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி இன்கேஸ் ஒரு வேளை ஏதாவது தப்பாக நடந்தாலுமே அதுக்கப்புறம் அவர் ஓன் டெசிஷன் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அவர் போட்டோம். அதுக்கு பின்னாடி நாங்கள் என்ன வந்தாலும் நாங்கள் பின்னாடி நிற்போம். நாங்கள்
இப்போ இருக்கும் எந்த கட்சியோட கூட்டணியும் வந்து பதிலும் சொல்ல எதுவும் பண்ணல.
இப்போ எந்த கூட்டணி வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறத விட அவருக்கு மனசுல ஒரு விஷயம் அவருக்கு தெரியும், இது பண்ணா நல்லா இருக்கும், இப்படி போனா இந்த வழியில போனா நம்மளுக்கு கரெக்டா இருக்கும்னு அவர் முடிவு எடுப்பாரு. அந்த அவரோட முடிவுக்கு கீழே தான் நாங்க வந்து செயல்படுறோமே தவிர நாங்க சொல்லி அவர் கேட்குற அளவுக்கு அவர் அந்த ஒரு இடத்துல அவர் இல்லை. அவரு சொல்ற மாதிரி தான் அவர் ஒரு டிசிஷன் எடுத்தாருன்னா கண்டிப்பா அது கரெக்டா இருக்கும். அதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம்.
எப்போவுமே ஒரு மாநாடுனாலே கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசி தான் பழக்கம். இப்போ ரீசெண்டாக பேசினது ரொம்ப அமைதியாக பேசின மாதிரி, ரொம்ப பயந்த மாதிரி பேசின மாதிரி இருக்காரு.
அவருக்கு பயம் வந்திருந்தா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாநாட்டுக்கே போயிருக்க மாட்டார். இந்த இதை இவ்வளோ இவ்வளோ எப்படி எஃபெக்ட் எடுத்து இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கவே மாட்டார். அவர் போன உங்களுக்கு பயம்னா திரும்பவும் எனக்கு கோவம் வந்துடும். ஏன்னா அவர் போன மாநாட்டிலே அவர் பயம் அப்படின்னா யாருக்கு என்னன்றது அவர் தெரிய வச்சிட்டார். இன்னொன்னா பயம் அவரால் அவர் ஒரே ஒரு தனி தனி மனுஷனால மொத்த தமிழ்நாடும் அங்கே எவ்வளோ பதறி போய் கிடக்குறாங்கன்றது நம்ம கண் கூட நம்ம பார்க்குறோம். பயம் அவருக்கு இல்லை, அவரை சுற்றி இருக்கிற நிறைய பேருக்கு தான், ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பேர் பயந்துருக்காங்க. அவருக்கு பயம் இல்லை. அவருக்கு பயம் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனியாலா இவ்வளோ பேருக்கு ஆப்போசிட்டாக வந்து அவர் தைரியமான துணிச்சல நிற்கவே மாட்டார்.
இல்லை, சினிமாவில் வந்து ஊழலை பற்றி அவ்வளோ கிளியர் அண்ட் கட்டாக பேசுகிற அவர் இந்த ஒரு ஸ்டேஜில் ஒரு கிளியர் அண்ட் கட்டாக பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இல்லையா? இல்லை அவரால் சொல்ல முடியலையா?
நான் என்னன்றேன்னா அப்படி பேச சரி, நான் முன்ன சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு திரும்ப சொல்றேன். அந்த கட்சிக்கார அதை திருடிட்டா, இது ஊழல் பண்ணிட்டா, அது ஊழல் பண்ணிட்டா அப்படின்னு நான் என்னோட எனர்ஜியும் டைமும் வேஸ்ட் பண்றதுக்கு விரும்பல. அது அப்படி பேசுறதுனால வேஸ்ட், அது எனக்கு தெரிஞ்சு waste of time, waste of energy. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நான் தமிழ் மக்கள் வந்து ஒரு தப்பான இதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதை நான் டோட்டலாக என் மூலமா நான் சேஞ்ச் பண்ண போறேன். உங்களுக்கான நன்றி கடனா நான் உங்களுக்கு பதிலுக்கு நான் பண்ண போறேன் அப்படின்றது தான் அவரோட கான்செப்டே தவிர மற்றபடி ஊழல் அது பேசி பிரயோஜனம் இல்லைன்னா நடந்து முடிஞ்சிச்சு. இனிமேல் நடக்காமே அது இருக்க போறது இல்லை. எப்படியும் எப்படி 420ங்க வேலை தப்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பர்டிகுலர் நான் சொல்லலை, யார் வேணாலும் சொல்ல பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள தடுக்கவும் முடியாது, அவங்கள நம்ம அவங்க பின்னாடி காவல் இருக்கவும் முடியாது. அதை விட்டுட்டு நான் என்ன பண்ண போறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு நம்பி இரு, என்னை நம்பி வாங்க, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு நான் உங்களுக்கு நான் எல்லாம் என்னால் நான் பண்றேன், நீங்க என்ன பண்ணதுக்கு நான் பதிலுக்கு நான் மொத்தமாக நான் தலையெழுத்தை சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு தான் அவர் சொல்ல வர்றார்.
தவெக வந்து கூட்டணியாக இருந்தால் ஜெயிக்குமா, இல்லை தனியாக நின்று ஜெயிக்குமா?
அவர் தனியாக நின்னே ஜெயிப்பார். அந்த ஜெயிக்கிற அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருக்குன்றது நான் நம்புறேன். அது ஃபைனலாக மற்ற நான் எல்லாருமே எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே நாங்கள் அப்படி தான் நினைக்கிறோம். தனியாலாம் அவர் ஒரு தனியாக நின்று அவர் ஜெயிப்பார் தனித்தன்மையாக. மற்ற கூட்டணி வந்து அவர் ஃபைனலாக அவர் டிசைட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுக்கு இது பண்ணி போவோம். அவர் டெசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அது கட்டுப்பட்டு போவோம்.
இல்லை, ஒரு மாதிரி ஒரு சில டைமில் வந்து அவர் vijay வந்து சேஃப் கேம் ஆடுற மாதிரி ஃபீல் ஆகுது.
சத்தியமாக இல்லை, சேஃப் கேம் அப்படின்னாலாம் இல்லை. அவர் ஓப்பனாக இருக்கார் எனக்கு தெரிஞ்சு. என் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நிறைய பேர் அவர் உண்மையாக இருக்கிறதானே நிறைய பேர் ஜனங்களே ஏற்றுக்கிறாங்க. அவர் ஒரு மாதிரி அவர் பெருசாக கொண்டாடுற. இப்போ அவர் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு நான் காரில் பெரிய பிராண்டட் காரில் வந்து என் பின்னாடி பெரிய பேக்ரவுண்டு வச்சுட்டு நான் வந்துட்டேன்னா அப்படி வந்தா நான் என்னுடைய வெள்ளை சட்டைக்கும் அந்த பதவிக்கும் மரியாதை எப்படி தெரியுமா இருக்கும்? முன்னாடி இப்படி கும்பிடுவாங்க, அப்படியே மரியாதை கொடுப்பாங்க, அப்படியே ஜால்ரா போடுவாங்க, பின்னாடி அவங்கள காரி துப்புவாங்க. நான் என்னுடைய பர்சனல் லைஃப்ல நான் நிறைய அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ இதனால மாற்ற முடியாது. ஜனங்க மனசுல அவர் இங்கே உட்காந்துட்டார் சிம்மாசனம் போட்டு. அதுதான் அவரோட ஸ்ட்ராங்கான வெப்பனே. அவங்களோட ஹார்ட்ல அவர் ஸ்ட்ராங்காக ஜனங்களோட ஹார்ட்ல உட்காந்துட்டாரு. அது உண்மையா இருக்கு. அது காசு கொடுத்தோ இல்லை யார் சொல்லி கொடுத்தோ ஜால்ரா அடிச்சோ இல்லை, அது யதார்த்தமா இயல்பா அவர் மேல இருக்கிற லவ் இருக்கு, அது ஸ்ட்ராங்கா இருக்கு.
ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டா மாற மாட்டாங்கன்னு அனுபவம் பெற்ற கமல்ஹாசனே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் இவர் அரசியல் வந்து என்ன பண்ண போறாரு?
நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணாதீங்க. இவர் தனி, இவர் வந்து ஒரு தனி ஒரு ஆள். இவர் வந்து ஒரு ஒரு இதுல ஃபார்ம்ல இருக்காரு. அவரை போக விட்டுருங்க. அவர் ஏன் டிஸ்டர்ப் பண்ணி இழுக்கிறீங்க? இவங்க தான் இவங்க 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 பண்ணிட்டாங்க, இவங்க பண்ணல அப்படின்னு நான் வந்து vijay கூட யாரையுமே நிக்க வச்சு vijay நான் வந்து கீழே இறக்க விரும்பல. vijay வந்து தனி, அவருக்குன்னு ஒரு தனி ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு அடையாளம் இருக்கு. அவருக்குன்னு ஒரு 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 நிறைய எப்படி சொல்றதுன்னா ஒரு மரியாதை இருக்கு. அவர் மேல கான்ஃபிடென்ஸ் இருக்கு. அதனால அவரு கம்பேர் பண்ணாதீங்க. அவர் தனி, அவர் வேற மாதிரி.
ஒரு சினிமா ஸ்டார் அரசியல் வர்றாரு, அவரால் என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க?
அவர் சினிமா ஸ்டாரா இருந்து அரசியல் வந்துட்டாருல்ல, அரசியலுக்கு வந்து அந்த பதவியில வந்து அவர் என்ன பண்ணணுமோ அதை அவர் பண்ணுவார். பதவிக்கு வந்து அதாவது அங்கிருந்து வந்து நீங்க அந்த விஷயத்தையே விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் முதல்ல நீங்க சினிமா சினிமான்னு விட்டுருங்க. சினிமான்றது வேற. அவர் அதை விட்டுட்டு நான் இதுக்கு வர, களத்துக்கு வரேன், அரசியல் களத்துக்கு வரேன் அப்படின்றாரு. நீங்க அந்த கண்ணோட்டத்துல பாருங்க. ஏன் நீங்க சினிமா பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க, அங்க ஏன் போறீங்க? அது அவரோட பர்சனல். இது வந்து ப்ரொஃபஷனல், அரசியல் வேற. அதனால நீங்க அந்த அரசியல் ரீதியா மட்டும் அவர் பாருங்க. சினிமாவையே விட்டுருங்க. நான் சொல்றது அந்த கான்செப்ட் வேணாம்.
அங்க ஹீரோ அனுபவமா இருந்தாலும் இங்க ஜீரோ அனுபவம் தானே அவருக்கு அரசியல்ல.
அனுபவம் இருக்கிறவங்க சரி, நான் பொதுவாக உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ இருக்கிற நிறைய பேர் கட்சி தலைவருங்க, அரசியல் பண்றவங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே பயங்கர வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு தலைவருங்க தான். நிறைய பேருக்கு சோறு இல்லாமல் இருக்காங்க, நிறைய பேருக்கு வீடு இல்லாமல் இருக்காங்க, இடம் இல்லாமல் இருக்காங்க. இப்போ இந்த அடிப்படை தேவைகளான விஷயம் இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டாங்களா? இல்லைல்ல. எல்லா பிரச்சனையும் இங்கே எப்படி எப்படி சாராயம் குடிச்சு எத்தனை பேர் செத்தாங்க, குடியால் எத்தனை குடும்பம் அழிஞ்சு நாசமா போயினுக்குது, அதை தடுத்துட்டாங்களா? அதை தடுக்க தேவையில்ல, உருவாக்குறதே அவங்க தான். அதை அவங்க அது இல்லாமல் பண்ணிட்டாங்களா ஜனங்களோட நல்லதுக்காக?
அப்போ மக்களுக்கு என்னதெல்லாம் கெடுதலான விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து அரசியல் வந்தா தடுத்துருவாருன்றீங்க.
இல்லை எல்லாம் நல்ல விஷயம். கண்டிப்பா அவர் கம்ப்ளீட்டா அவர் எல்லாத்தையுமே அவர் தப்பான விஷயங்கள் எல்லாமே பேன் பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புறேன்.
அப்படி எல்லாரும் நம்புறீங்க, இல்லை நம்பி ஓட்டு வாங்கிடுவீங்களா?
எல்லாருமே நம்புறோம், எல்லாமே நம்புறோம். கண்டிப்பா கிடையாது. அவர் பண்ணுவாருன்னு எங்களோட அதாவது அவரு முக்கியமான விஷயம், அவரு அந்த பதவிக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறத விட அவரு வந்தா நாங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் அங்க வரணும்னு நாங்க நிறைய பேர் நினைக்கிறோம்.
நம்ப வச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து வாக்கு கொடுக்குறாங்க, அந்த வாக்கை வந்து நிறைவேற்ற மாட்டுறாங்க.
புரியும்னு நினைக்கிறோம் உங்களுக்கு. எங்க
கடைசி வருஷத்துல செய்யற மாதிரி 5வது வருஷத்துல தான் செய்யறாங்க.
நான் என்னன்றேன்னா,
இவர் வந்த உடனே செய்வாரா அரசியல்? இப்ப ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாய்முகூர்த்தம் மாதிரி அவரே ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்த உடனே அவர் சொல்ற நலத்திட்டங்கள்லாம் வந்த முதல் வருஷத்துலேயே ஜெயிச்சிருவாரா, செஞ்சிருவாரா?
வரதே அதுக்கு தானே, எல்லாத்தையும் விட்டுட்டு வரதே அதுக்கு தானே.
முதலே செஞ்சிருவாரு.
ஒரே கான்செப்ட் கண்டிப்பா செய்வார் அவர்.
நடிகை கஸ்தூரி வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நடிகர் விஜயோட செயல்பாடுகள், அதாவது எந்த ஒரு மக்களோட விஷயத்துக்கும் வர மாட்டாரு, எந்த மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாரு, அதாவது நேர்ல வந்து எதுவும் பார்க்க மாட்டாருன்றதுக்காக அவருக்கு நெகட்டிவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன
அவர் இப்ப vijay வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, கட்சி கொடி இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. சரி ஓகே, கட்சியில் இருக்காரா? பதவியில் இப்போ இருக்காரா அவரு?
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
பதவியில் இல்லை, அவர் வரல இன்னும் அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு நம்ம வழி விட்டா அவர் உட்கார வைக்கணும், நம்ம தான் உட்கார வைக்கணும். மக்கள் ஆகிய நம்ம தான் தூசை தட்டி எடுத்துட்டு நம்ம அவரை உட்கார வைக்கணுன்றது தான் நம்மளோட எல்லாருடைய ஆசையும். அதனால அவர்
அப்போ நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன். அந்த மாதிரி நடிச்சா வந்து நான் வந்து வேலை செஞ்சா நான் முதலமைச்சராக இருந்தால் தான் மக்களுக்கு வேலை செய்வேன். அந்த அந்த கான்செப்ட் தானே நீங்க சொல்றீங்க.
முதலமைச்சரா இருந்தா நான் அப்படி சொல்ல வரல, முதலமைச்சரா இருந்தாதான் நான் அதை செய்வேன் அப்படின்னு நான் சொல்ல வரல. என்கிட்ட பணம் இருக்கு, பணம் இருக்கு என்கிட்ட, இதை நீங்க நோட் பண்ணிக்கணும். பணம் இருக்கு, பண்ணணும்னு எனக்கு நல்ல எண்ணங்களும் நிறைய இருக்கு. நான் ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்றேன். நான் ஒரு பஞ்சாயத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவியா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என் பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் பயங்கரமா ஒரு விஷயம் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு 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 எப்படி அவங்களை என்கரேஜ் பண்ணி ஒரு விருந்தெல்லாம் உபசரிச்சு ஒரு பெருசா ஒரு இதெல்லாம் கட்டோட்டெல்லாம் வச்சு பேனர் வச்சு அமக்கலம் பண்ணணும், நல்லா அவங்கள ஹாப்பியா பண்ணணும்னு நான் ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். என்கிட்ட பணம் இருக்கு நிறைய, நான் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நான் ஜனங்களுக்கு சாப்பிட வைக்கணும் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அரேஞ்ச் பண்ணிட்டேன். அது எல்லாம் எல்லாம் பந்தியெல்லாம் முடிச்சு சாப்பாடு நடத்தி சாப்பாடு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஜனங்களெல்லாம் உட்கார வச்சு பந்திக்கு உட்கார வைக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா, அங்கே 4 பேர் வராங்க, அதிகாரிங்க வராங்க, மேலிடத்துல இருந்து சொல்லி அதிகாரிங்க வராங்க. எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கு, என்கிட்ட பணமும் இருக்கு, ஆனா அந்த இடத்துல நீங்க எல்லாரும் வந்து அடிச்சு துவைச்சு நீங்க எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது, பிரச்சனை பண்ணும்போது அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க நீங்க கிளம்புங்க அப்படின்னு அங்கங்க ரகலை பண்றாங்க அங்க மேல. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆசை இருக்கு, பணமும் இருக்கு, செய்யணும்னு எண்ணமும் இருக்கு, அங்க என்னால் எதுவும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, பவர் அங்க இருக்கு, பணம் மட்டும் என்கிட்ட இருந்து, ஆசை மட்டும் என்கிட்ட செய்யணும் நல்ல எண்ணம் மட்டும் என்கிட்ட இருந்தா ஜனங்களுக்கு நான் நல்லது பண்ண முடியாது. அதோட சேர்த்து பவர் அங்க இருக்கிறதுனால என்னை முடக்குறாங்க. ஸோ அந்த பவர் என்கிட்ட இருந்துச்சுன்னா மொத்தமா நான் எல்லாமே நான் ஜனங்களுக்கு நான் பண்ணணும்னு நினைச்சதை நான் டைரக்டா எல்லாம் சேர்த்து நான் பண்ண முடியும்.
இப்போ பவர் இல்லைன்றீங்க, அதுக்கப்புறம் வந்து பிஎம் ஆகலை, அதனால தான் எனக்கு எந்த காசும் இல்லை, பிஎம் தரல அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? பிஎம் தான் காசு தரல, அதனால தான் நல்லது பண்ண முடியலன்றாங்க. அந்த மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல?
நான் எனக்கு தெரிஞ்சு அவர் டூப்ளிகேட் இல்லை, அவர் ஒரிஜினலாக இருந்தாலும் அவர் அப்படி சொல்ல மாட்டார். அவர் ஒரிஜினல், அவர் டூப்ளிகேட் இல்லை.
சொல்ல மாட்டாங்க. இல்லை, சிஎம் ஆயிட்டாருன்னா எல்லா காசும் வந்துடும், எல்லாம் நல்லதும் பண்றாரு.
அவர் வந்து அந்த சால்ஜாப்பு சொல்லுவாங்கல்ல, அது சால்ஜாப்பு சொல்லுவாங்கல்ல, சாக்கு போக்கு சொல்றவங்க ஏமாத்துறவங்க தான் அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இவரு பண்ண மாட்டார், அப்படி பண்ண மாட்டார்.
இவர் அப்படி பண்ண மாட்டார். சிஎம் ஆனால் அவர் கொடுத்த நல்ல திட்டங்கள்லாம் அப்படியே மக்கள் கொடுத்துருவார்.
அவர் சொன்னதை விட அவர் இன்னும் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக தான் எனக்கு பண்ணுவார்.
கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் தான் போயிட்டு இருக்குன்னு தமிழிசை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவங்க வந்து தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏதோ வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களாட்டுங்குது, வெளி உலகம் தெரியலையாட்டுங்குது. அவர் பேசுறதெல்லாம் அவங்க ஒரு ஃபோனில் பார்க்குறாங்களா இல்லை என்ன என்ன நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. எதுவும் தெரியாமல் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு அவங்க. ஏன்னா அவர் பேசுறது தானே இங்கே மொத்தம் இன்னைக்கு சோஷியல் மீடியாவிலேயே ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல எல்லாத்துலேயும் அவரோட ஸ்பீச் தானேங்க அங்கே பட்டாசு கிளப்பி போயிட்டு இருக்கு. நீங்கள் நேற்று நடந்துச்சுல்ல, இன்னைக்கு ஃபோனை திறந்தா என்ன வருது? அவர் எங்கள் வீடியோ கால்ல பண்ணிட்டு இருக்காரு, இல்லை நேரில் லைவ்ல போய் பண்ணிட்டு இருக்காரா? கொஞ்சமாவது யோசிச்சு பேசணும்ல. அவர் எங்க வீடியோ கால் பண்றாரு? அவர் நேர்ல தானே போய் பேசிட்டு இருக்காரு. இப்ப சமீப காலமா அவர் களத்துல தானே இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
அப்போ ஏதோ விமர்சனம் வைக்கணுன்றதுக்காக வைக்கிறாங்க.
ஏதோ ஒண்ணு நெகட்டிவா அவரை மட்டம் தட்டணுன்றதுனால சில பேர் அப்படி பேசுறாங்க, தெரியாம பேசுறாங்க.
இப்போ நெகட்டிவா பேசணுன்ற ஒரு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல தளபதியை பத்தி, அதை பத்தி அவங்களுக்குலாம் நீங்க என்ன ரிப்ளை கொடுக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு அவங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாலே இந்த நாடு இந்த நாட்டு ஜனங்களும் நல்லா இருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
அவரை பத்தி எதுவும் பேசக்கூடாதா?
எதுவுமே பேசாம இருந்தாலே பண்றவங்க நல்லது பண்ண வர்றவங்கள வழி விட்டுருங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. நீங்க அமைதியா எந்த குற்றச்சாட்டு வைக்காம, எதுக்கும் இடைஞ்சல் கொடுக்காம, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம நீங்க அமைதியா இருந்தாலே அவர் பாட்டுக்கு அவர் வந்துட்டு அவர் வேலையை பார்ப்பாரு. அவர்
புதுசாக வந்தவங்கன்னா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு, நீங்க பண்ணுங்க, நாங்கள் என்ன பண்றோம்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு போயிடணும்.
புதுசா பழசான்ற முக்கியம் இல்லை, சம்பவம் நடக்குமா, அதாவது நல்லது நடக்குமான்றது தான் முக்கியம். அவர் புதுசா இல்ல பழசா அப்படின்றது அங்க கான்செப்டே இல்லை. எல்லாருமே பேசிக்கா புதுசா வந்து தானே வந்திருப்பாங்க, இல்ல அப்படியே குதிச்சிருப்பாங்களா? அப்படி இல்லை, எல்லாருமே புதுசா இருந்து தானே ஃபர்ஸ்ட்ல இருந்து தானே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இவர் வந்து வருவாரு, விஷயம் என்ன அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பண்ணுவாரு. நம்ம அதை தான் பார்க்கணும், புதுசா பழசா அப்படின்னு பார்க்கக்கூடாது.
ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு? எந்த மாதிரி சட்டங்கள்லாம் கொண்டு வருவாரு?
எனக்கு தெரிஞ்சு அதாவது பெண்களுக்கு எதிராக என்னென்ன விஷயம் இருக்கோ, பெண்களுக்கு தப்பா எந்தெந்த விஷயம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவங்க சேஃப் அண்ட் செக்யூர்டாக அவங்க ஃப்ரீடமாக இந்த நம்ம நாட்டில் அவங்க இருக்கலாம் அப்படின்றதுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெண்களுக்கு 100% எஃபர்ட் எடுத்து கண்டிப்பாக பண்ணுவாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
பெண்களுக்கு சின்ன குழந்தைங்களை ஏதாவது இது பண்ணிட்டாங்க அப்படின்னா தண்டனைலாம் ரொம்ப கம்மியா இருக்கு இல்லையா?
அது பண்ணாங்கன்னா இல்லை, அவங்க குழந்தைங்கள பண்ணுறதுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணுறதுக்கு செக்ஷன் போடுறதோ எஃப்ஐஆர் போடுறதோ கேஸ் போடுறதோ நான் பெயில் இந்த எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக அவனை போய் என்ன பண்ணிடணும்னா தூக்கில் போட்டுடணும்.
ஸ்ட்ரெயிட்டா இன்னைக்கு தப்பு பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கே தூக்கு போட்டுருவீங்க.
ஸ்ட்ரைட்டாக தூக்கில். ஏன்னா தப்பு பண்ணுறதுன்னா நான் சொல்றது குழந்தைங்கள அந்த விஷயத்துக்கு நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்துக்குமே நான் அந்த சொல்யூஷன் அந்த ஒரு தீர்ப்பு நான் சொல்ல வரல.
அதுதான்,
குழந்தைங்கள பூ மாதிரி இருக்கிற குழந்தைங்க கிட்ட தப்பாக நடந்துக்கிற அந்த அசிங்கம் பிடிச்சவங்கள அந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் அப்படி சொல்ல வரேன்.
அதான் துரிதமா ஏதாவது வேலை செய்வாங்கன்னு நீங்க சொல்றீங்க. சட்டம் வந்து ஒரு ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யுன்றீங்க.
vijay அண்ணா வந்து பர்சனலாக நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த முன்னாடி பேசுறதை விட்டுட்டு அவருக்கு பர்சனல் அவர் முதுகுக்கு பின்னாடி போயிட்டு அவரை சுரண்டி விடுறாங்க நிறைய பேர். அது என்னன்னா அவரை பத்தி வந்து இல்லாத ஒரு விஷயத்த ஒரு கதையை உருவாக்கி அவரை வந்து அவரை நெகட்டிவ சேர்த்து வச்சு நெகட்டிவா அவரை வந்து போர்ட்ரேட் பண்றதுக்கு பாக்குறாங்க.
ஓகே, சினிமா நடிகைகளோட சேர்த்து வச்சு பேசுறதுக்கா? ம்.
அதுக்கு நான் ஏன் விஷயம் என்னுடைய லைஃப்ல நடந்ததையே நான் ஒரு ஸ்ட்ராங்கான உதாரணமா நான் சொல்றேன், இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன்.
எனக்கு கல்யாணம் ஆகி வந்து 15 இயர்ஸ் ஆகுது. 2011ல் எனக்கு மேரேஜ் ஆச்சு. 12 வருஷம் நான் என் ஹஸ்பண்ட் கூட என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தேன். 2 பசங்க எனக்கு. 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து என் ஹஸ்பண்ட் என்ன வீட்டை விட்டு வெளியில் துரத்திட்டார். என் அம்மா அப்பா வீட்டில் தான் இருக்கேன் இப்போது. அப்பா அம்மா வீட்டில் இருக்கேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி துரத்துனாரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவருக்கு இன்னொருத்தரோட ஒய்ஃப் கூட இல்லீகல் அஃபேர் இருக்குது. கீப்பாக ஒரு லேடி கூட இருக்கார், அஃபேரில் இருக்கார். 5 வருஷமாக இது இருக்குது. நான் பிரிஞ்சது 3 வருஷம். அங்கே இருக்கும்போதே நான் என் ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போதே 2 வருஷமாக எங்கள் 2 பேருக்கும் இந்த ஃபைட் நடந்துட்டுருக்கு. இந்த ஃபைட் நடந்துட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார்னா, ஒரு நாள் பிரச்சனை பண்ணி அந்த லேடியால் பிரச்சனை பண்ணி ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்கவே இல்லை. என்னை அமுச்சிட்டார் அப்பா அம்மா வீட்டுக்கு. ஆனால் என்னை அமிச்சப்போ அவர் எந்த பிரச்சனையும் பண்ணல, மொத்தமாக அடிச்சு எதுவுமே அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டார். ஒரு வாரம் கழிச்சு பிளான் பண்ணாங்க என் மாமனார் என் ஹஸ்பண்ட் சைடு இவங்கெல்லாம் பிளான் பண்ணி மொத்தமாக நம்ம இவளை விட்டுட்டோம்னா இதுக்கு அகேன்ஸ்டாக நம்மளை கேள்வி கேட்பாங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு போவாங்க, கொடுத்த பொருள் எல்லாம் இந்த கிட்டத்தட்ட 6 கோடி பக்கம் அங்கே இருக்குது, அதெல்லாம் கேட்பாங்க. ஸோ இதுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஒரு இவ மேலே ஏதாவது ஒரு வந்து நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததை சொல்லி ஒரு அசிங்கமாக இவங்க குடும்பத்தை எவ்வளோ அசிங்கப்படுத்தி நம்ம ஒரு கேவலம் பண்ணி விட்டோம்னா இவங்க வந்து சட்ட ரீதியாக போக மாட்டாங்க, நம்ம கிட்ட கேள்வியும் கேட்க மாட்டாங்க. 50 லட்சத்தை அப்படியே நம்ம சமாதி கட்டி ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவங்க பண்ணாங்க. என்னை வந்து என் மேலே இல்லாத ஒரு விஷயத்த கலங்கமாக நடக்கவே இல்லை, அந்த அந்த இடத்துல அந்த விஷயம் நடக்கவே இல்லை, ஆனால் நடந்துச்சுன்னு ஒரு விஷயத்த ஜனங்க கிட்ட எல்லாத்தையுமே ஜனகராஜ் ஒரு படத்தில் சொன்னா என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான் மாதிரி பொண்டாட்டி தப்பு பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஜனங்கிட்ட எல்லாத்தையும் ஊரில் சுற்றுப்பட்டி ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க.
இது வேற ஒரு நிகழ்ச்சியா போயிட்டு இருக்கு மேடம். நீங்க இதுக்கு வாங்க,
சொல்லிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, நான் வந்து அதுக்கு சொல்ல வரேன், இதுக்கு ரிலேட்டடான விஷயம் தான், இதுக்கு ரிலேட்டடான விஷயம் தான் இது நான் சொல்றேன்.
இதுக்கு வாங்க, சட்ட ரீதியா வாங்க.
ஏன்னா நானும் இதில் அஃபெக்ட் ஆயிருக்கல இந்த மாதிரி விஷயத்துல பர்சனலா.
ஓகே ஓகே.
அதாவது என்னன்னா, என்ன ஒருத்தர் வேணா விஜய் அண்ணாவுக்கும் சொல்றது, எனக்குமே நான் பொதுவாக எல்லாருக்குமே இந்த விஷயம் சொல்றேன், எஸ்பெஷலி எனக்கும் விஜய் அண்ணாவுக்கும் நான் சேர்த்து சொல்ல. பர்சனலா 4 செவுத்துக்குள்ள என்ன நடக்குது, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், அப்பா அம்மாவுக்குள்ளேயா இருக்கலாம், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது அந்த சம்பவத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மேல இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளியில இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றது. நீங்க நல்லா நோட் பண்ணணும்.
ம்.
அதே மாதிரிதான் அவரோட லைஃப்லயும் அங்க அவங்க வீட்டுக்குள்ள அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, 4 செவுத்துக்குள்ள எப்படி இருக்காங்கன்றது நம்மளுக்கு யாருமே நம்ம ஒண்ணும் பார்க்கல, அங்க போய் யாருக்குமே தெரியாது. நம்மளா ஒருத்தங்களை பிடிக்கல அப்படின்னு என் ஃபேமிலியில, என் ஹஸ்பண்ட் சைட் ஃபேமிலியில எனக்கு என்ன பண்றாங்கன்னா அதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை, வாயில தான் வடை சுட்டு இருக்கிறாங்க எல்லாருமே.
இல்ல கூட இருக்கவங்க யாருன்னா பார்த்துருக்கலாம், வந்து பேசியிருக்கலாம்.
நான் 2 பேருமே என் ஃபேமிலியும் சொல்றேன், எங்கேயும் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, நான் சொல்றது அது என்னன்னா, என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நீ ஒருத்தங்களை நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒண்ணு நம்ம ஒதுக்கிடணும், அவங்கள நம்ம ஒதுங்கிடணும்.
இல்ல நான் அங்க சொல்றேன் நான்.
இதுதான் ஒரு மனுஷனுக்கு அழகு. அதை விட்டுட்டு அவங்க பின்னாடி போய் நம்ம அவங்க முதுகுக்கு சுரண்டி அவங்க கிட்ட இருக்கிறது இல்லாத ஒரு விஷயத்த உருவாக்குறது, ஒரு தப்பா ஜனங்கிட்டலாம் ஒரு விஷயத்த பொருளை கிளப்புறது, அவங்கள அசிங்கப்படுத்துறது, அவங்கள கேவலப்படுத்துறது, அவங்க இமேஜை டேமேஜ் பண்றது, இது ரொம்ப அசிங்கமான விஷயம். இது பொதுவா இப்ப எனக்கு என்ன பண்றாங்கன்னா, வேணாம்னு சொன்னா விட்டுறணும், ஒதுங்கிடணும், ஒதுக்கிடணும். இதுதான் ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஆனா காசை ஏமாத்தணும், அசிங்கப்படுத்தணும், நம்ம தப்பிக்கணுன்றதுக்காக அப்படின்னு என் மேல அசிங்கப்படுத்துறாங்க. அப்படியே நான் வரேன், நம்மள குற்றச்சாட்டு சொல்றவங்களுக்கு முதுகு பின்னாடி அப்படியே யூட்டன் பண்ணிட்டு போய் நாம போறோம். நம்ம பின்னாடி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என் ஃபேமிலி என் மேல ஒரு அசிங்கமான ஒரு குற்றச்சாட்டு, என் குடும்பமே ஒழுக்கத்துக்கு உதாரணமான குடும்பம், என் குடும்பமே ஒழுக்கத்துக்கு எடுத்துக்காட்டான குடும்பம்ன்றதுனால தான் என்னை நீ தப்பு பண்ணிட்டு நீ என்னை வெளியில வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டியா, துரத்திட்டீங்க நீங்க எல்லாம் குடும்பமா சேர்ந்து. சரி, அதே விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன். சயின்டிஃபிக்கா எப்படி சொல்றதுன்னா, ஒரு டெஸ்ட் வைக்கலாம். டெஸ்ட் வைக்கிறத என் ஃபேமிலிக்கு நான் சொல்ல வரேன் இந்த விஷயம். ஏன் எனக்கு பர்சனலாக இது சொல்ல வரேன், நான் பொதுவாகவும் சொல்றேன். பர்சனலாக என்ன சொல்றேன்னா, என் ஃபேமிலிக்கு நான் இந்த விஷயம் சொல்ல, இந்த கருத்து நான் சொல்ல வரேன். என்னை எப்படி தப்பான பொண்ணுன்னு நீங்க அமிச்சிருக்கீங்களா, அசிங்கப்படுத்தி அமிச்சிருக்கீங்களா? உங்க குழந்தைங்களை தவிர, எங்க ஹஸ்பண்டோட ஃபேமிலிக்கு, எங்க அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களை தவிர மற்ற எல்லாருக்குமே சயின்டிஃபிக்காக டெஸ்ட் எடுக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன் தான்ற மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தோன்னா ஒருத்தர் கூட எங்கள் வீட்டுல இருந்து அதாவது சபைக்கு வெளியே வரவும் முடியாது, வீட்டை விட்டு வெளியில் வர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அசிங்கம். நான் அந்த குடும்பத்தில் 12 வருஷம் வாழ்ந்திருக்கேன். அந்த அளவுக்கு அசிங்கம் தான் அங்கே இருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, யூட்டன் எடுத்து வந்து நம்மளை சுரண்டி பார்த்து லிஸ்ட் எடுத்தோம்னா ஹிஸ்டரி அசிங்கம் பெருசா போகும். அதனால யாரையுமே ஒருத்தர் யாரையும் அசிங்கப்படுத்தாதீங்க, வேணாம்னா ஒதுங்கிடுங்க. இதுதான் ஒரு மனுஷனுக்கு அழகு. அதை விட்டு பர்சனலா பின்னாடி போய் நம்மள அப்படியே யூட்டன் பண்ண நம்ம ஹிஸ்டரி எடுத்தா நம்ம வந்து சபைக்கும் வர முடியாது, வீட்டை விட்டு வெளியில வர முடியாது. ப்ரூஃப் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன அவங்க என்ன பொய் சொல்லாங்க வார்த்தையில, ப்ரூஃப் வாயில தான் சொன்னாங்க. நான் என்ன தெரியுமா பண்ணேன், எவிடன்ஸா பக்காவா ப்ரூஃப் பண்ணி அவனை 2-3 வாட்டி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அவனை எல்லா எவிடன்ஸும் வச்சுக்கிட்டும் என்னால் எதுவும் இன்ன வரைக்கும், அதாவது நான் முயற்சி பண்றேன், ஆனா எதுவுமே சட்ட ரீதியா அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணதால் பண்ணாம இருக்கேன். பட் எல்லா எவிடன்ஸும் அவனை பத்தி என்கிட்ட இருக்கு.
பர்சனல் லைஃப் பேசக்கூடாது, அரசியலுக்கு பர்சனல் லைஃப் சம்மந்தம் இல்லைன்றீங்க, அதுதானே சொல்ல வர்றீங்க?
உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன், பொதுவா விஜய்க்கு அண்ணாவுக்கு நான் அதான் சொல்ல வரேன், முன்னாடி பாருங்க, பின்னாடி போகாதீங்க, முதுகுக்கு பின்னாடி சுரண்டாதீங்க.
அதுதான் சொல்ல வர்றீங்க. பின்னாடி போயிட்டு
ஏன்னா அப்படியே யூட்டன் எடுத்துட்டு வந்து நம்ம சுரண்டுறோம் பாத்தீங்களா, அவங்களோட முதுகு பின்னாடி திரும்பி நம்ம சுரண்டி எடுக்கும்போது அங்க லோடு கணக்கில் வரும். அப்புறமா நம்ம பேசவே முடியாதுல்ல.
அவங்க சொல்றவங்க எல்லாருமே தப்பு பண்ணியிருப்பான்.
புரியுதா? சொல்றவங்க எல்லாருமே தப்பு பண்ணதுனால தான் அந்த விஷயத்துக்கு போற. ஏன் நீ பர்சனல் கேம் போற? ப்ரொஃபஷனலா பாரு, அரசியலா பாரு, நீ பொதுப்படியா பேசு. ஏன் முதுகுக்கு பின்னாடி போய் ரவுண்ட் அடிச்சுன்னு வர? அது தேவையில்ல நம்மளுக்கு. அவர் முதுகுக்கு பின்னாடி பேசுற உரிமையும் தகுதியும் நம்மளுக்கு யாருக்கும் இல்லை. நம்ம பின்னாடியே நம்ம 1008 ஓட்டை வச்சுட்டு நம்ம அடுத்தவங்க பின்னாடி ஏன் போற? ஒதுங்கு, உன்னை பிடிக்கல, விஜய் நமக்கு பிடிக்கல, விட்டுரு, ஒதுக்கிடு, ஒதுங்கிடு. அதுதான் ஒரு நியாயம் ஒரு மனுஷனுக்கு அழகு. அதை விட்டுட்டு பின்னாடி போய் பர்சனல்ல கொக்கி போட்டு இழுக்காத. நம்ம பர்சனல் அப்படியே யூட்டன் பண்ணி கொக்கி போட்டு இழுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், வரலாறு வேற மாதிரி பேசும். அது ரொம்ப அசிங்கமாயிடும்.
இப்போ தமிழ் சினிமால இருக்க ரசிகர்லாம் இருக்காங்க இல்லையா, தல தளபதினு அழைச்சிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்லாம்.
ம் ம்
இப்போ அந்த தல ரசிகர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இப்போ ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம் கண்டிப்பா போடுவாங்க.
எப்படி?
ஏன்னா அவங்க ரசிகர்கள் தானே இண்டிவிஜுவலா ஒரு ஒருத்தருக்கு ரசிகர்கள் தான் தனித்தனி. பட் அவங்க வந்து மொத்தமும் தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க.
ஓகே.
அப்ப அது ஒண்ணு தானே, தமிழ்நாடுன்னா ஒண்ணு தானே, அப்ப யூனிட்டியா தானே இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு கண்டிப்பா விஜய் போடுவாங்க. ரொம்ப கேவலமா மட்டமா இருக்கு. என் ஹஸ்பண்ட் மேல கிட்டத்தட்ட நான் போட்டிருக்கிறதே 4 FIR இருக்கு. அந்த கார்ல வந்து நாங்கள் குடும்பமா டிராவல் பண்ணுவோம். ஆனா பொண்ணு வேணாம், பொண்ணு வேணாங்க, பொருள் மட்டும் வச்சுக்கிறேங்க. என் பொருள் மட்டும் எப்படி நல்லா இருக்கா?
5 செக்ஷன்ல ஹெவியா மேல எஃப்ஐஆரும் போட்டாங்க. 25 நாள் ஆச்சு, அவனை அவங்க பிடிக்கவே கிடையாது அக்யூஸ்ட். சார் இந்த மாதிரி அக்யூஸ்ட் வந்து எங்க முன்னாடி தான் வரான், நீங்க அவனை வந்து பிடிங்கன்னு சொல்லிட்டு நாங்க கோர்ட்டுக்கு போயிட்டோம். அக்யூஸ்ட் வீட்டுல போய் நீங்க ஒரு போலீஸ், நீங்க போய் அக்யூஸ்ட் வீட்டுல போய் பெயில் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டீங்க, சூப்பர் சார் அப்படின்னு நான் வந்துட்டு கோர்ட்ல போனா என்ன பண்றாங்கன்னா ஜட்ஜு வந்து ஓன் பெயில விட்டுறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல போராடுறேன், முடிஞ்ச அளவுக்கு கோர்ட்டு வரைக்கும் அவங்களை பல டைம் எடுத்துட்டு போறேன். அப்ப நாங்க ஏன் போராடணும்? அப்ப நாங்க செத்து போயிடணுமா? தூக்கம் இல்லாம எத்தனை ராத்திரி என்னோட தூக்கத்தை தொலைச்சி அவங்களுக்கு பால் கொடுத்து அவங்கள சீராட்டி நான் தனியாலாம் நின்று தான் என் குழந்தைங்க 2 பேரும் உயிருக்கு உயிரா நான் வளர்த்துருக்கேன். நான் உயிர் கொடுத்து வளர்த்து அவங்கள பாதி ஆம்பளைங்க ஆக்குற வரைக்கும் வரல. ஆனா அம்மாவோட வளர்ப்புன்றது வந்து அம்மாவால மட்டும்தான் கொடுக்க முடியும். அவன் வரான், பிக்னிக் வர மாதிரி வரான், அவன் கீப் வீட்டுக்கு கட்டப்பை தூக்கி நேரா போறான். அப்ப சட்ட ரீதியா நாங்க டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டுங்க, இனிமே கோர்ட்டு தான் எங்களுக்கு பாதுகாப்பு. நீங்க 50 லட்சமும் கொடுத்துட்டு வாழ்க்கையை விட்டுட்டு குழந்தைங்களும் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு, அப்ப இது எல்லாமே மாறணும்னா என்ன தெரியுமா நடக்கணும்?